பாதிக்கின்ற நாய்கள் கருத்தடை மையத்தை இடமாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையத்தை இனப்பெருக்கத்தை மையமாக மக்களின் கோரிக்கையை மாநகராட்சியே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
எடுக்கும்போது இடையில விடாதடா.
இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை இடம் மாற்று. மக்களை பாதிக்கின்ற கருத்தடை மையத்தை இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இல்லை இனப்பெருக்க மையமா? மக்களின் கோரிக்கையை மாநகராட்சியே நடவடிக்கை எடு. இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை இடம் மாற்று, உடனடியாக இடம் மாற்று. மக்களை பாதிக்கின்ற கருத்தடை மையத்தை இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, மக்கள் நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இனப்பெருக்க மையமா?
டேய், அது இல்லை, வாடா.
மக்களின் கோரிக்கை மாநகராட்சியை நடவடிக்கை எடு. இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை இடம் மாற்று, உடனடியாக இடம் மாற்று.
நீ காதுக்குள்ள யாருங்க காதுக்குள்ள பூசம்.
மக்களை பாதிக்கின்ற கருத்தடை மையத்தை இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இனப்பெருக்க மையமா? மக்களின் கோரிக்கையை மாநகராட்சியை நடவடிக்கை எடு. இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக இடம் மாற்று. மக்களை பாதிக்கின்ற கருத்தடை மையத்தை இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, மக் நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இனப்பெருக்க மையமா? மக்களின் கோரிக்கையை மாநகராட்சியை நடவடிக்கை எடு. இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக இடம் மாற்று. இடம் மாற்று, இடம் மாற்று, மக்களை பாதிக்கின்ற நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, மக்கள் நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இனப்பெருக்க மையமா? மக்களின் கோரிக்கையை மாநகராட்சி நடவடிக்கை எடு. இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை இடம் மாற்று, உடனடியாக இடம் மாற்று.
ஏறா ஏறா, ஒரு சொல்றா. வாடா வாடா, ஏறா ஏறா ஏறா.
இடம் மாற்று, இடம் மாற்று, நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக இடம் மாற்று. மக்களை பாதிக்கின்ற கருத்தடை மையத்தை இடம் மாற்று. நித்தம் நித்தம் கடிக்குது, நிம்மதி மக்களுக்கு போயாச்சு. கருத்தடை மையமா இனப்பெருக்க. எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம்.
ஜிப்பு ஜிப்பு போட்டு
இன்றைக்கு உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் இருக்கின்ற நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக அகற்ற வேண்டும்.
சரிங்க.
இதனால் மக்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்த நாய்க்கடிகளினால் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கக்கூடிய நிலை உருவாகி கொண்டிருக்கிறது.
இந்த கருத்தடை மையத்தை உடனடியாக அகற்றக் கோரி மாநகராட்சியில் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது நடவடிக்கை எடுக்காமல் அந்த கருத்தடை மையத்தை புதுப்பிக்கிறதுக்காக இன்னைக்கு மன்றத்தில் வந்து அந்த இதை வந்து இது பண்ணுறாங்க, பரிசீலனை பண்ணுறாங்க. அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே போல் இது பெண்களுக்கும் குழந்தைகளையும் வந்து ரொம்ப கடிக்கக்கூடியதாக தான் இருக்குது. பல இடத்துலேருந்து நாய்களை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து கருத்தடை பண்ணுறாங்க. கருத்தடை பண்ணிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் தெருநாய்கள் தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. இங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய கருத்தடை மையத்தை வந்து அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.